ஜெய் ஸ்ரீராம். இந்த வார்த்தையை கேட்கும்போதே நம்ம உடம்புல ஒரு புத்துணர்ச்சி, ஒரு புதிய தெம்பு, ஒரு உற்சாகம், அறிவுபூர்வமான நல்ல சிறந்த அறிவு கிடைக்கும். ஏன்னா ஆஞ்சநேயர் அவ்வளோ பலசாலி, அவ்வளோ ஒரு பராக்கிரமசாலி. இந்த ராமநாமத்தை கேட்க கேட்க நம்ம எல்லார் உடம்புலையும் ஒரு புத்துணர்ச்சி வருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா கிரகத்துக்கும் விடுதலை வாங்கி கொடுத்தவரே அனுமன் தான், அதாவது ஆஞ்சநேயர். எப்படின்னு கேட்குறீங்களா? ஸ்ரீ ராமபிரான் கானக சென்றிருந்த போது சீதா பிராட்டி வந்து ராவணன் சிறைப்பிடிச்சு போயிட்டார். அப்போ கண்டுபிடிக்கிறதுக்காக இலங்கைக்கு போகிறார். யார்? ஆஞ்சநேயர். அப்படி இலங்கைக்கு போகும்போது இவர் வந்து என்ன கேட்டால், இலங்கைக்குள்ள போயிட்டு அங்கே சீதா தேவியை கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்சி அங்கே வந்து என்ன கேட்டால், ராவணன், அதாவது பொதுவாகவே வந்து ராவணனுக்கிட்ட போகிறதுக்கு முன்னே அறிவு இருக்கு இல்லைங்களா, அந்த அறிவு அத்தனை தெளிவு பெற்றது. ஆஞ்சநேயருக்கு வந்து நிறைய அறிவு, பலாசாலி, அறிவு. அவர் என்ன நட்சத்திரம்? மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்தார் அவர். அந்த மூல நட்சத்திரத்துக்கு அவ்வளோ அறிவு. ஆஞ்சநேயர் அந்த இலங்கையில் போனது எப்படி அறிவில் போனார்? அதாவது அவர் இங்கேருந்து கடல் கடந்து போக சொல்ல பறந்து போகிறார். அவருக்கு இருக்கிற பலமே அவருக்கு தெரியாது. அதே போல் ஜாம்பவான்றவர் தான் சொல்றார், நீ பறக்க முடிய சக்தி இருக்குது ஆஞ்சநேயர், நீங்கள் பாருங்க அனுமான் சொல்லி அப்புறம் போகிறார். போயிட்டு அங்கே சீதா பிராட்டி கண்டுபிடிச்சார். அங்கேயே வந்து கேட்டீங்கன்னாக்கா அந்த ராவணேஸ்வரன் வந்து இவரை சிறைப்பிடிச்சிட்டாங்க. அப்போது பிடிக்கிறதுக்கு முன்னாடி இவர் என்ன பண்ணுறாரு, அந்த ராவணன் இருக்கு இல்லையா, அதுக்கிட்ட போகிறச்ச நாரத மகரிஷி வந்து முன்னாடியே நவகிரகங்கிட்ட சொல்கிறார். நவகிரகங்கள் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, இலங்கேஸ்வரன் தன்னோட படிக்கட்டு சிம்மாசனத்துக்கு முன்னே 9 படிக்கட்டுக்கு பாருங்க, அந்த எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கு. 18, அதாவது 9 படிக்கட்டுகளும் 9 நவகிரகங்களை படிக்கட்டாக போட்டு இவர் மேலே ஏறி இறங்குற மாதிரி அமைச்சிருக்கார். அப்போ நாரத மகரிஷி சொல்கிறார், ஸ்ரீ ராமதூதன் அனுமன் இங்கே வராரு, நீங்கள் எல்லாம் அவர்கிட்ட வேண்டிக்கிட்டீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். அது மட்டும் இல்லை, நம்ம ஏன் ஆஞ்சநேயரை சனிக்கிழமையில வழிபடுறோம்? ஏன் ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமை சுதர தேங்காய் உடைக்கிறோம்? ஏன் ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை சாத்துறோம்? ஏன் சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வடமாலை சாத்துறோம்? இது எல்லாத்துக்கும் விளக்கம். அது மட்டும் இல்லை, 12 ராசிக்காரர்களும் ஏழரை சனி நடக்கிறவங்க, கண்ட சனி நடக்கிறவங்க, அஷ்டமத்து சனி நடக்கிறவங்க, அர்த்தாஷ்டம சனி நடக்கிறவங்க, பாத சனி நடக்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து 12 ராசிக்காரங்க, அதாவது மேஷ ராசி முதல் மீன ராசி வரைக்கும் எல்லோருமே ஆஞ்சநேயர் வழிபடலாம். அதுக்கான விளக்கத்தை இங்கே என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த 9 கிரகங்களையும் இவர் இலங்கையில் போய் சீதா பிராட்டி பார்த்து அங்கே போய் ராவணேஸ்வரர் போய் சிம்மாசனம் அமைக்கிறார். எப்படி இவருக்கு ஒரு சிம்மாசனம் கொடுக்காம அனுமனை சிறைப்பிடிச்சிட்டாங்க. அங்கே வந்து என்ன பண்ணால் இவர் தனியாக வந்து உட்கார வைக்கிறதுக்கு ஒரு ஆசனம் கொடுக்கல, சிம்மாசனம். அப்போ தன்னோட வாளையே பாருங்க, எவ்வளோ பராக்கிரமசாலி பலசாலி அறிவாளி பாருங்க, தன் வாளையே பெரிய சிம்மாசனமாக்கி ராவணேஸ்வரன் யூக்கில் போய் உட்கார்றார். இதை பார்த்து நவகிரகம் படிக்கட்டா இருந்தா பாருங்க. அப்போதான் இந்த 9 நவகிரகம் அனுமன் கிட்ட வராங்க. அப்போ இலங்கை எப்போ அவங்க வாழை கொளுத்தினாங்க, இவர் இலங்கையை கொளுத்திட்டார். அப்போது இந்த 9 கிரகங்களும் ஆஞ்சநேயர்கிட்ட வந்து கேட்குறாங்க, எங்களை நீங்கள் வந்து விடுதலை பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போது ஒவ்வொருத்தர்கிட்ட பேசுகிறார். யார்? ஆஞ்சநேயர். நீங்கள் யார், நீங்கள் யார், நீங்கள் ஒரு ஒரு கிரகம் 9 கிரகம் சொல்லும்போது, நீங்கள் எந்த ராசிக்காரராக இருந்தாலும் சரி உங்களை நான் விடுதலை பண்ணேன்னா என் பக்தர்கள் ஸ்ரீ ராமா என்று சொல்லி ஜெய் ஹனுமான் என்று சொல்லி என் ஆலயத்துக்கு வந்து வழிபடுறவங்கள நீங்கள் யாரும் தொல்லை பண்ண மாட்டேன்னு முதல்ல யார்கிட்ட? சனி பகவான் கிட்ட கேட்குறார். அப்போ சொல்கிறார் சனி பகவான், உன்னோட காலம் என்னன்னு கேட்குறார் ஆஞ்சநேயர். அவர் சொல்ல, என்ன வந்து ஏழரை சனி காலம், அஷ்டமத்து சனி காலம், கண்டக சனி காலம், அர்த்தாஷ்டம சனி காலம், இது மாதிரி வரும்போது சொல்றார், நீ எந்த காலத்திலும் என் பக்தனை ஜெய் ஸ்ரீராமா என்று சொல்லி எனக்கு சூரிய தேங்காய் உடைச்சோ இல்லை என் பேரை சொல்லியோ என்னை மலம் வந்தாலோ நீ அவனை சோதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். அப்படியே ஆகட்டும்னு சொல்லிட்டு 9 நவகிரகங்கள், இப்போ ராகு கேது செவ்வாய் சனி 9 கிரகங்களும் ஆஞ்சநேயர்கிட்ட நீங்கள் என்னை விடுதலை பண்ணால் நாங்கள் சோதிக்கிற மாட்டோம் பக்தன் அப்படின்றார். இதனோட தாக்கத்தால் தான் ஆஞ்சநேயர் வந்து என்ன பண்ணார்கிட்டா, போரில் இந்திரஜித்துன்ற மேகநாதன் சொல்லுவாங்க, அவர் வந்து மூச்சு அடைச்சிட்டார். அதாவது ராமருக்கும் லக்ஷ்மணருக்கும் தன்னோட பானத்தால் மயங்கிடுறாங்க. அப்போ எல்லாரும் மறண்டு போயாச்சு, இன்னும் ராமர் லக்ஷ்மணர் அவ்வளோதான். அப்போ பாருங்க, அறிவை பயன்படுத்துகிற ஆஞ்சநேயர். அறிவு எதுக்கு சொல்றேன்னா, மாணவர்களும் சரி எல்லாரும் அறிவு பயன்படுத்த, அறிவுனா ஆஞ்சநேயர் தான். பலசாலியும் கூட, தைரியசாலி. இப்போ பசங்க படிக்கிற பசங்க நீங்கள் ஆஞ்சநேயர் ராமா ராமா சார் தைரியம் வரும். அப்போது சஞ்சீவி கொண்டு வர்றதுக்கு விபீஷணர் ஐடியா கொடுக்குறாரு. நீங்கள் அதை கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து ராமபிரானே லட்சுமண இளைய பெருமான பழைக்க வரணும். இப்போ பாருங்க, அப்பேற்பட்ட மலையையே தன் கரத்தால் தூக்கிட்டு வந்தார். அப்பேற்பட்ட பலசாலி, அப்பேற்பட்ட சஞ்சீவி மலையை, சஞ்சீவி எல்லாமே அவருக்கு கட்டுப்பட்டது தான். அப்படி வந்து கொண்டாந்து ராமர் லட்சுமணனை மீட்டு எடுக்கிறார். இப்போ நவகிரகத்தில் 9 கிரகத்தையும் மீட்டெடுத்து சத்தியம் விட்டார். சனிக்கிழமையில இல்லை எந்த நாளுமே 9 கிரகமும் 12 ராசிக்காரர்களையும் என் பேரை சொல்லி வந்தால் நீங்கள் யாரும் சோதிக்கக்கூடாதுன்னு நவகிரகத்திட்ட. அதனால தான் சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு நம்ம துளசி மாலை சாத்துறது, வெத்தலை மாலை சாத்துறது, வடை மாலை சாத்துறது, ஆஞ்சநேயருக்கு சூரிய தேங்காய் உடைக்கிறது, ஆஞ்சநேயர் வெண்ணக்காப்பு சாத்துறது, ஸ்ரீ ராமா ராமான்னு ஆஞ்சநேயர் வலம் வந்தால் எல்லா தடைகளும் நீங்கும், குழந்தைங்க கல்வியில் வெற்றி பெறும், திருமண தடை நடக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், நவகிரக தோஷம் அத்தனை நீங்கும் என்பது அதில் துளி அளவும் சந்தேகமில்லை. எல்லோரும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஸ்ரீ ராம ஜெயம் ஸ்ரீ ராமா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி ஆஞ்சநேயர் வழிபட்டதுனா நவகிரகங்கள் எல்லாருமே அந்த நாமத்துக்கு கட்டுப்பட்டு உங்களுக்கு தோஷத்தை நவகிரக தோஷம் அத்தனை நீங்கி நற்பலன்கள் உண்டாகும். யூடியூப் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லோரும் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.